ஸ்ரீராம ஜென்மபூமியான அயோத்தியிலிருந்து கொண்டுவரப்பட்ட சரயு நதி தீர்த்தம் சீர்வரிசை பொருட்கள் திருப்பதியிலிருந்து அனுப்பி வைக்கப்பட்ட லட்டு பிரசாதத்திற்கு வெள்ளவத்த மயூரபதி ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் கோவிலில் விசேட பூஜைகள் நடைபெற்றன. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச, சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன, இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா, சீதையம்மன் ஆலய அறங்காவலர் சபையின் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் வேலுசாமி ராதாகிருஷ்ணன் உள்ளிட்ட பிரமுகர்களும் இதன்போது பிரசன்னமாக இருந்தனர். சமய தலைவர்கள், இந்தியாவிலிருந்து வருகை தந்துள்ள குழுவினர் உள்ளிட்டோரும் பூஜைகளில் கலந்து கொண்டிருந்தனர்.
தேவி அம்பிகாய வேதோக்தமந்த குசுமாஞ்சலி சமர்ப்பயாமி. ஸ்ரீராம ராம.
விசேட பூஜைகளை அடுத்து அயோத்தி ஸ்ரீராமர் ஆலயத்தில் பூஜிக்கப்பட்ட சரயு நதி தீர்த்தம் சீதையம்மனுக்காக இந்தியாவிலிருந்து அனுப்பப்பட்ட சீர்வரிசை பொருட்களை தாங்கிய ரத யாத்திரை ஆரம்பமானது. கொழும்பு காலிமுகத்திடல் ஊடாக செட்டியார் தெருவை சென்றடைந்த ரத யாத்திரையில் உள்ள புனித பொருட்களை பெருந்திரளானோர் வழிபட்டனர்.
காலையிலேயே நினச்சி ஆசைப்பட்டேன், சீதம்மன் கோயிலில் இவ்வளோ இந்த இதை கும்பாபிஷேகத்துக்கு இந்த தீர்த்த யாத்திரையை பார்க்கணுன்னு எனக்கு ரொம்ப கொடுத்து வச்சிருக்கு.
பாரத நாட்டு மக்கள் எல்லோருக்கும் நாங்கள் ஒரு நன்றி தெரிவிக்கிறோம்.
இலங்கையில் இப்படி ஒரு புனித பூமியில் இந்த மாதிரிக்கு நமக்கு கிடைச்ச ஒரு வரம் சொல்லணும். இனிமேல் இந்த நாடு செந்தளிப்பாக இருக்கும்.
எங்களுக்கு குடிப்பினை எங்களுக்கு வந்து நாங்கள் இது கொடுத்து வச்சுருக்கோம்.
ஒரு ரத யாத்திரையாக இருக்கின்றது.
இதனை அடுத்து ரத யாத்திரை செம்பட்டா வீதியூடாக ஆமர் வீதியை சென்றடைந்தது.
இதேவேளை கொழும்பிலிருந்து புறப்பட்ட சரயு நதி தீர்த்தம் தாங்கிய ரத யாத்திரை யட்டியாந்தோட்ட ஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலயத்தை இன்று மாலை சென்றடைந்தது. இதன்போது புனித பொருட்களை பெருந்திரளானோர் வழிபட்டனர். புனித சரயு நதி தீர்த்தம் மற்றும் சீதையம்மனுக்கான சீர்பொருட்களை தாங்கிய ரத யாத்திரை ஹட்டன், தலவாக்கல, பூண்டுலோயா ஊடாக ரம்போடைக்கு செல்ல உள்ளது. நுவரெலியா சீதா எலிய சீதையம்மன் ஆலயத்தை ரத யாத்திரை நாளை சென்றடைய உள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும். இதேவேளை நுவரெலியா சீதா எலியவில் சீதை சிறை வைக்கப்பட்ட இடமாக போற்றப்படுகின்ற அசோகவனத்தில் உள்ள சீதையம்மன் ஆலய புனருத்தாரண பணிகள் நிறைவடைந்து மகா கும்பாபிஷேக பெருவிழா நாளை மறுதினம் நடைபெற உள்ளது. மகா கும்பாபிஷேக பெருவிழாவை முன்னிட்டு இன்று காலை முதல் ஆலய யாகசாலையில் கிரியைகள் நடைபெற்று வருகின்றன. ஆலய பிரதம சிவாச்சாரியார் தலைமையில் புகழ்பூத்த சிவாச்சாரியார்கள் பலர் இணைந்து கும்பாபிஷேக கிரியைகளை நடத்தி வருகின்றனர்.